என்ன பங்கு வேணும்?
இந்த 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 ஒரு பங்கு மட்டும்
அட உன் உன் பூண்டாட்டினா போகணும், உம்மால போகணும்.
செவரொட்டி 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 மட்டும்.
நான் சிவரு ஓட்டி சிவரு ஓட்டி சிவரு ஓட்டி நாலு இது முண்டாட்டி ஒத்த முத்து 3 வருஷம் இங்கே வரும்போது மாத்திரம் இருந்தது பாரு, ஏனி மாதிரி வாழ்ந்து போச்சு.
போடு போடு வாங்குற போடு.
இந்த கறியை துண்ணு துண்ணு ஊருக்கு ஊரு ஊருக்கு ஊரு இப்படி வாழ்ந்து போச்சு. நல்லா தான்
டேய் சின்ன
இந்த கறி எனக்கு வேணாத்தா. துரோகம், கூட்டாளி துரோகம், பங்காளி துரோகம், நம்மள துரோகம், கூத்தாடி துரோகம்.
ஆ கூட்டாளி துரோகம், பங்காளி துரோகம், நம்பின துரோகம், கூத்தாடி துரோகம்.
இந்த 3 துரோகம் எவன் பணம்னு நினைக்கிறானோ அவன் நல்ல கதியாக போக மாட்டான்.
ஆமா ஆ சரி சரி, அப்ப பரவாயில்ல, என் தாயா பங்காளி நல்லா நமக்கு பண்ணுவான்.
புரியுதா? இந்த கறி எனக்கு ஒன்றும் வேணாம்.
சரி சரி போட்டு நேரம்.
இப்போ கறி
புள்ள சாத்தா ஜோடி கரியாட்டு வர முடியாது. என் பொண்டாட்டி வர மாசம் பார்க்கறாடா.
அடவும் பொண்டாட்டி போட்டு நம்ம போகணும்.
பங்காளி போய் என்ன சொல்றான் பண்றா.
கறி கறி எடுக்க வந்துக்கிறீங்களே,
சரி போடு போடு.
ஆமா,
மாடு அறுக்க வரும்போது என்னென்ன தூக்கின்னு வந்தது?
அதான் ஒரே ஒரு பெரிய குண்டான் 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 குண்டான்.
குண்டா தூக்கின்னு வந்துட்டா.
ஆ,
குண்டா குண்டா தூக்கின்னு வந்தா போதுமா?
அப்புறம் என்னண்ணா வேணும்?
பெச்சாதத்தா எனக்கு வேணாம் தயிர்த்த.
அப்புறம் பரப்பு உனக்கு வேற அள்ளி போடுறடா.
நான்
பங்கு
இல்ல பங்கு பிரிச்சாச்சு இல்ல,
என் மாயில இப்ப பங்கு தான் போட்டுக்கிறேன்.
நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், அப்புறம் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ஆ அப்படி எடுத்து போடுறமா?
நீங்கள் ஒன்று எடுத்து வரல, நீங்கள் ஒன்று எடுத்து வரல.
அம்மா எது எடுத்து வரல? நான் சாக்குதாட்டு வந்துக்கிறேன், கறியை வாங்கி போவா.
என் சின்ன கத்தைக்கு ஒரு பங்கு உண்டு, அந்த சீரான உளிக்கு ஒரு பங்கு உண்டு. என் சின்ன கத்திக்கு ஒரு பங்கு உண்டு, அந்த சீரான உளிக்கு ஒரு பங்கு உண்டு. சீரான உளிக்கு ஒரு, என் சின்ன கத்திக்கு ஒரு பங்கு எடுத்து போட்டேன்.
நான் போட்டாச்சு.
ஆயிட்டா? சீரான உளிக்கு ஒரு பங்கு எடுத்து போட்டேன். முடிஞ்சுட்டா?
இரா இரா, என்னடா அவன் சின்ன சின்ன கத்தி போய் மாடு தூக்கி வச்சா, சின்ன உளி போய் மாடு தூக்கி வச்சா பல்லு 16 யாரும் இங்க மாடு தூக்கிட்டு வந்து நானு தோட்டு பாக்குறவன் நானு.
நாரா குச்சி மாவுங்களா? மாடு மாடு தூக்கின்னு வந்துட்டா ஒரு பொருள் எட்டுன்னு வர வரைக்கும் தானே வரும் கறிய, தானே வரும் கறிங்க மாயாளிங்க அம்மாளி நான் போகணும்.
சித்தப்பா சித்தப்பா, என் கோமண துணி எல்லாத்தையும் எடுத்துட்டு போறேன்.
என்னடா சீனா சிரிப்பாட சிரிப்பீங்க.
ஆட நாரா குச்சி
சரி ரெண்டு போச்சு.
போச்சா?
ஆமா
ஏன் பெரிய கத்தைக்கு ஒரு பங்கு உண்டு, அந்த பேர்பான ஊழிக்கு ஒரு பங்கு உண்டு. பேர்பான ஊழிக்கு ஒரு பங்கு உண்டு. பெரிய கத்திக்கு ஒரு பங்கு தூக்கி போட்ட,
போடுற பாப்போம்.
தூக்கி போட்டாச்சுங்க.
பேர் போன ஊழிக்கு ஒரு பங்கு தூக்கி போட்ட.
நாலு போச்சு. ஏண்டா
பெரிய முடிஞ்சுதா?
பெரிய உளி பேர் பண்ண சுத்தி இதோட மாடு அறக்க வந்து மாடு தூங்க வச்சா
முடிஞ்சுதா? என் பொருள் போட்டா
எதுக்கான சக்கிலி அடிக்கிறான், அவனுக்கு காசு கொண்டு கொடுக்குறான். ஏன் மீசா
ஒரு பங்கு கூட கொடுக்க சொல்லலாம். ஒரு பங்கு,
ரெண்டு பங்கு எடுத்துக்க.
அவங்கவுங்க ஆளு தானே, எங்களுக்கு இல்லையா? ஏன் என்ன
தம்பி நல்ல நாட்டு
ஓ ஆமா
அவங்களா?
சின்ன கொள்கை சேர்ந்த இன்னும் நாட்டார் களின்னு சொல்லக்கூடிய ஐயார்கள் கம்பெனி பாராட்டி கம்பெனியாக கொடுக்கப்படும் ரூபாய் 200 சுபேஜாயம்.
சேர்ந்த ஆமா அவர்கள் சுவேஜயம்
அவர் குடும்பத்தில் மகா மதுரை ஒரு சாமி இருந்து
ஆ
இருந்து
எந்த ஒரு குறையும் வராமல் போகும் இடமெல்லாம் புகழும் செல்லும் இடமெல்லாம் செல்வத்தையும் கொடுத்து பாதுகாப்பு சுபேஜாயம்.
ஆமா. ஆ
இதே நல்ல நாட்டு
ஆ
ஆமா சேர்ந்த
இதே ஊரை சேர்ந்த சின்ன குழுவை சேர்ந்த இன்னும் ராஜா, என்னன்னைக்கும் ராஜா சரி, பிறக்கும் போது ராஜா, இறக்கும் வரை அவரே ராஜா.
ஆ ஆ ஆ ராஜா. ஆ ராஜா.
எல்லாத்துக்கும் 100ல் ஒருத்தருக்கு தான் அந்த பேர் அமையும். ராஜான்னு சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் கம்பெனியை பாராட்டி கம்பெனியாக கொடுக்கப்பட்ட ரூபாய் 200 ரூபாய் செய்யும்.
ஆ
முடிஞ்சு தாத்தா.
ஆமாங்க.
நான் அடுத்ததான் எதுக்கு தா?
எதுக்கு 100 ரூபா கொடுத்தாரு தெரியுமா? 6 கிலோ பன்னிக்கறி பிரிச்சு வச்சுனா காலையில் ஆட்டுக்காரருக்கு காலையில் வாரி எடுத்தா கொடுப்போம், ஓட கொடுக்க மாட்டேன் யாரும் சொல்லிட்டாரு.
நாரா புத்தி மக்கள் கறி கறி கறின்னு அலையிறணும். என்ன உங்க கறி இங்க வாடா.
பன்னிக்கறின்னா என்ன தெரியுமா?
ஏண்டா
நான்
பொண்ணுக்கறி.
தாய் தாய் தாய்,
வாத்தியார், நான் என்ன சொல்றேன், 1000 காய்கறி சாப்பிட்டாலும் என் பன்னிக்கறி போல் ஒரு காய்கறி உண்டா?
பன்னிக்கறினா பொண்ணுக்கறி.
ஆ
கிலோ 350 ரூபா.
ஆடு சாவுது, மாடு சாவுது, மீன் நண்டு நத்தை அது வரைக்கும் கூடிய கோழி எல்லாம் சாவுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா
சத்தா பிறகு அதை காசு கொடுத்து வாங்கிட்டு வரோம்.
ஆமா.
மாத்திரத்து நீ தின்றிய, நீ சத்தா எந்த கம்யூனிட்டி ஒன்று வாங்கி போவான்.
ஆ என் கறி ஒரே ஒரு துண்டு கறி சாப்பிட்டா அவ்வளோ ருசி, அவ்வளோ டேஸ்ட்.
நீ இருக்கிறதுக்கு அறுத்து போட்டா 6 ஊர் தின்னு மழுகுவான் கறி.
ஏன் கறியா?
நீ வீட்டுல பொண்டாட்டிக்கிட்ட பார்த்தாங்கன்னா உனக்கு கறி ஒழியாது கம்யூனிட்டி.
அப்ப நான் பொண்டாடி படுக்காத்து இந்த ஊர்ல உனக்கு சொல்ல சொன்னாங்களா?
உன் பொண்டாட்டி தான் உன் தம்பி வச்சுக்கிறானே.
வச்சுருந்தா போறான், இந்த தேய்ச்சிக்கு போனா உடச்சுக்கு போறானா? எந்த பட்டா எந்த நிலம் எவனோ பயிர் வச்சா போறான், நமக்கு என்ன? நம்ம வேலை மீதி பண்றோம் தம்பி.
முடிஞ்சுட்டா இன்னும் ஒன்னே உனக்கு இது.
ஆ 4 போச்சு.
நான் அறுக்கும் போது
ஆமா ஆமா.
நான் மட்டும் அறுத்தேன். அங்கே என்ன ஆடிச்சு,
யார் என்ன அது என்ன ஆச்சு?
என்ன ஆடிச்சு? ஏன் கோண கொண்டைக்கு ஒரு பங்குண்டு, அந்த கோபால சாமிக்கு ஒரு பங்குண்டு, கோபால சாமிக்கு ஒரு பங்குண்டு. பூரா சான்றா,
இன்னும் இருக்குது
பூரா சான்றா.
சொல்லுங்க சேனாங்களுக்கு.
சாராங்கெல்லாம் இல்லை. முடிஞ்சுட்டா முடிஞ்சுட்டா?
என்னடா இவச்ச
தாத்தா இதுக்கு மேல இருக்குது, அழின்னு போங்கத்தா கான்றாயி.
பூரா 8 பங்கு தான் காலியாகி போச்சு. ஏன்னா ஏரியாச்சுன்னா அந்த என்ன சொல்லுவாங்களே, ஊத்த குடல குடல் சாணி குடல
ஒரு துணுக்கு என் மொழியில் பட்டாக்கா அது உன் பீக்கு சமானம். பூராத்தையும் தூக்கி போங்க.
8 பங்கு தான் வாரி போனா இப்போ மாயிர போடணும்.
இது பூராத்தையும் என்ன தெரியுமா?
நானு அப்ப எங்க கறியா? ஏன் கறியா? ஏன் பங்கு கறியா?
ஆட ஓயாளி உன் பூண்டாட்டி நான் போகணும்.
ஏன் பங்கு கறி கேட்கறியா?
என் மொன்னு புடு மொன்னு.
பொண்டாடி பொண்ணு கேட்கறானா?
இந்த கறி புறாத்தா,
ஆ
ஆமா
இந்த கறி புறாத்தா, இந்த கறியெல்லாம் மூட்டையா கட்டுங்கோ, நீங்க கொண்டு போய் வீட்டில போடுங்கோ, கொண்டு போய் வீட்டில போடுங்கோ, கொண்டு போய் வீட்டில போடுங்கோ.
ஆ
திரும்பி பார்க்காமலே ஓடுங்கோ. திரும்பி பார்க்காம பொண்டாட்டி ஓட ஓடி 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 போங்க ஓயாளி.
போடா கறி வர ஒண்ணு ஒண்ணு போடா. மந்துரமா மாடு தூக்கிட்டு வந்தா வாயாலையும் வாக்காலையும் சைக்கிள். டேய் டேய் வாடா, என் வீட்டு பக்கம் வரு வாடா. உன் பொட்டாட்டி போட்டு உன் பள்ளி போய் கொட்டிட்டு வாடா.
ஆறு பொண்டா ஆறு பொண்டாட்டி ஆறு ஆறு பொண்டாட்டி ஓயாளி உன் பொண்டாட்டி போ.
ஏன் தோட்டு பார்க்கும்போது இல்ல நான் தோட்டு பார்க்கும்போது என் தோட்டு கட்டி பூரா பிரிச்சு போடல.
நாங்க பார்த்தா எனக்கு எத்தனை புண்டாட்டி தெரியுமா உனக்கு?
எத்தனை பொண்டாட்டா?
எனக்கு எத்தனை புண்டாட்டி தெரியுமா?
எத்தனை?
ஏழு பொண்டாட்டி.
ஏழு பொண்டாட்டியா? பொண்டாட்டியா ஒருத்த மேல ஒரு பொண்டாட்டி கட்டினா சோறு போட முடியல, லோன் போட மாட்டேங்கிறா. ஏழு பொண்டாட்டியா?
ஏழு புண்டாட்டி.
ஆ
ஏழு புண்டாட்டில 6 பேர் ஓடிட்டான்.
இல்லையா பின்ன எவனா இருப்போம் ஓட்ட பின்ன?
சின்ன பொண்டாட்டிக்கிறான்.
ஏ சின்ன பொண்டாட்டி சொல்றா.
அவன் பேர் என்ன தெரியுமா?
என்ன
அந்த அழுக்கி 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 அழுக்கி
அந்த அழிக்க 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 பேர பாரு, வாய பாடுறா.
அழுக்கி. என் முண்டாட்டி கூப்பிட போறான்.
ஆ
ஏ பூல அழுக்கே, ஏ பூல அழுக்கே, ராடி ராடி ராடி
கருமாந்திர பேச்சாடுங்க.
எத்தனை உண்டாகும் ராடி.
எனக்கு காசு என்னடா ஆளை பார்த்து பார்த்து கும்பிட்டு போகிறான் காசெல்லாம். உங்க போட்டு ஆளை பார்த்து பார்த்து அவங்க ஆளுக்கு தான் போப்பாங்க போலுக்குதா.
ஐயா தோட்டாக்கி வார சொல்லி,
ஏசா காசு ஏசா காசு
தோட்டாக்கி வார சொல்லி, அங்கு கோவில தமுக்க மாட்டி வீதி வழி போனவர நானும் தேடி.
போச்சே
ஒரு ஆள் வர போறானுங்க.
போச்சே, என் சாமான் போச்சே.
என்னடா போச்சு?
ஓ கவுண்டரா, வா கவுண்டரா, வா கவுண்டரா, வா கவுண்டரா.
ஆமா, நான் கயிற்று எடுத்து எடுத்து கயிற்று வச்சிடுறேன். கவுண்டு சாமி.
சாமியா மே வரப்பு கீழ் வரப்பு ஐயா, மறுவாதி கொடுக்கணும்.
ஆ ஆமா. ஏ புள்ள, அது நினைச்சுக்கிடி
ஆ
வா பாப்பா,
ஓ காண்ட விட்டு போல நீ.
வாமா வாமா. கவுனட்டு புலாண்டான்.
ஆ ஐயா இதை கொஞ்சம் யாருக்கு ஐயா?
ஆமா ஆமா. ஆ ஆ இறக்குறேன் இறக்குறேன் இறக்குறேன்.
தபலா தீண்ட கூடாது புள்ள தாங்க.
என்ன இதில் தான் தீண்டல, மீதி எல்லாம் நான் தீண்டிட்டீங்களான்னு போறேன்.
ஏ மே வரப்பு கீ வரப்பு என்ன?
ஐயா மறுவாதி கொடுத்து மறுவாதி வாங்கிக்கணும்.
ஆ அப்படி எழுந்தில்ல,
பையா, ஏய்
ஐயா
கிட்ட கிட்ட எழுந்தில்ல.
சகிச்சுட்டு போனா தானே நல்லா அழகா இருக்குது போய்.
ஏ முண்டாடி பசங்க போடா.
ஐயா நான் யாரு, நான் எதுக்கு வந்துக்கிறேன்? ஏதாவது உனக்கு தேத்தா சும்மா உக்காந்துட்டா ஆட ஓலாம் சும்மா உக்காந்துருவாயா, உக்காந்துருவாயா.
தேர்த்தா தேர்த்தா. ஏ தபலா, சின்ன முன்னாடியா இங்க வா.
ஐயோம்மா,
தேர்த்தா தேர்த்தான்றியா? இங்க யாரும் இல்ல, நீ காட்டினாதான் தெரியும்.
சைக்கிள் சின்ன சாமி உங்களுக்கு அம்மா இலக்காரம்.
இல்ல பிள்ள, அங்க யாரும் இல்ல பிள்ள.
என்ன சொல்லிடா, என்ன சொல்லிட்டு கிடக்குது?
உன் மேல எங்க ஊர் மேல போயிருப்பா. இங்க என்ன சொரீர போட்டுக்கின்னு தேர்த்தா தேர்த்தான்றா.
சாமி நம்ம யாருன்னு உனக்கு தெரியல சாமி.
ஐயோ ஐயோ, கர்மாந்திரம்.
தர்மாந்திரமா போச்சு. நான் ஒரு கவுண்டர் என் முன்னால வந்து பூரா சோட்டி கிடக்குற.
அருப்பு கொண்ட புள்ளாட்டுக்குது.
ஆரியா நீ பாக்குது கவுண்டரு
போச்சு. என் பொண்டாட்டி ஞாபகம் வரா போல ஒண்ணு பார்த்த உடனே.
சாமி. ஐயா ஆத்தா அத்தி அத்தி மறந்தாண்டி
ஏய்
யாரா ஆத்தா அத்தி அத்தி மறந்தாண்டி என் ஆம்பளையா போன வழி நானுமே தேடி ஆத்தா அத்தி அத்தி மறந்தாண்டி.
எப்பா சக்கிலி சக்கிலி மோசமா சரிச்சு அடிக்க.
சாமியா நம்ம கேப்பையன் கேப்பையன் இருப்பார், கால் கேட்காத கேப்பையன்.
ஆமா ஆமா.
நம்ம சக்கிலி ஆத்தாத்தி அத்தி மரம் தாண்டி என் ஆம்பளையா போன வழி நானுமே தேடி என்ன சொல்லிச்சு அது என்ன சொல்லிட்டு போச்சு தெரியுமா சாமியா?
ஆ தேடி. ஏய் டே சீனியா, எனக்கும் தான் தேவடியம்மா கட்டி வந்தாளா?
ஏனபியா,
என்னடா கோய கோய கோயன்னு.
ஏய் அழைச்சிட்டு போய் சொல்லி விடுறா அப்படியே.
சாமியா நீங்களா கயின்று
என்ன பிள்ள அதெல்லாம்
மேல தோடா சாமியா சும்மா உக்காந்துட்டா.
நாளைக்கு மோட்டர் கடைக்கு வரியா? மோட்டர் கடைக்கு வரியா?
ஏன் சாமியா
4 மரங்க நெல் அளந்து கொடுத்தான் பாரு எக்ஸ்ட்ரா.
நான் மாட்டுக்காட்டாய்க்கு வந்தா என்ன சாமி பண்ணுவோம்?
என்ன 4 மரம் நெல்லு கிளே என்ன பார்த்தேனா?
ஏப்பா பயிர் போட வரையா?
சும்மா உக்காந்துரு சாமியா. எப்ப அனுபவ பயிர் பாட வந்தா சாமி?
பயிரானா விட்டுருவான்.
எந்த சாமியை பயிரானா சாமியா? எங்க சாமியை பயிரானா விடு? ஆமா என் சாமி. அட நானே கவுண்ட விட்டு போலன்னு பாக்குறேன்.
அந்த கவுண்ட விட்டு புல்லுன்னு பாக்குது.
ஐயோ, அதை காட்டாத, அதை காட்டாத, அதை காட்டாதம்மா.
டேய் சரியா, அவ காட்டுற சாடை பார்த்தா சுத்தமா அறுத்துருவா போலுக்குறா.
ஆமா இலக்கார சாமி உங்களுக்கு சக்கு சின்ன சாமி நம்மள ஏண்டா சாதி.
ஆ இங்க வா, தப்பா நினைக்காதம்மா,
சத்தியமா பிள்ள,
ஏமா
வாமாங்க.
நான் என்னன்னு சொல்றேன்?
ஏமா லோடு லோடு ஏத்த வரையாமா கரும்பு லோடு.
இது நாம பக்கத்து வீடு.
ஓ, உங்க பக்கத்து வீடுதா?
ஏன் ஓ அப்படியா புல்லு?
இன்னொருத்தர் வேணா.
இருங்க, ஒரு சொன்ன
என்னடா ஒரு பொட்டை சக்கிச்சு வரான்னா
ஏய் அம்மா, ஆமா, சுத்தீர கரும்பு போட்ட 4 ஏக்கரு.
ஆ ஆ 4 ஏக்கர் கரும்பு போட்டுச்சு.
அது நடுவில் ஒரு காணி இருக்குது.
நடுவுல காக்காணி இருக்குது,
நீ ஏன் சொல்ல மாட்டியா?
அது வண்டி வாங்கி போகாது, அது உள்ளார
வர வர
வண்டி போவாது.
டிராக்டர் கீட்டர் போகாது.
ஆ
அதான் அந்த ஏறு மாட்டை ஓட்டி போய் அப்படியே போ, இப்போ இந்த பயிர் போட்டு வந்துடலாம்.
ஏட்டுன்னு ஓட்டுன்னு போய் அந்த பயிரான ஒன்று விட்டுறேன் சாமி.
பயிரான விட்டுருவான்.
நான் தப்பா நினச்சித்து ஆ
இல்லம்மா, போட்டுனா போற ஒரு 6 மர பயிர் இருக்குது.
ஆ
அந்த 6 மர பயிர் போட்டு ஆயிட்டா
விட்டுறேன்
நான் பயிரான
விட்டுற வீட்டுக்கு போ.
சாமி.
விட்டுறேன்னா
நல்ல மார்வாதி
நல்ல மரியாதை. சரி ஏம்ல
மார்வாதி கொடுக்கணும். ஆ ஆ அதே சாமி மேலே
யாரும் ஒன்றும் தப்பா சொல்லம்மா. மேலே கை
ஒன்னும் தப்பா சொல்ல.
என்ன கோச்சிக்கிறா?
ஆ
ஏன் டேப்ல அந்த பையன் வாங்க மாட்டான்,
ஆ எந்த பையன்
உங்க வீட்டுக்காரர் தான்.
சாமி? இது போல தான் சாமி நம்ம கவுண்ட முட்டுக்கு சாமி நம்ம கிட்ட வந்துச்சு. நம்ம அந்த கவுண்ட முட்டு புள்ளாண்டாரு வந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா,
சிட்ட வந்து எட்டி வச்சிடும் இடம் இல்லை.
நானே அடியா நிற்கிறேன்ல.
அதுக்கு அதுக்கு ஒரு நாய் 20 பொண்டு கூட்டிட்டு வா, நடுவு விடணும் அப்படி சொல்லிச்சு.
ஆ ஆமா ஆ ஆமா
நடுவு விட நான் 20 பொண்டுல கூட்டின்னு சாமி நடுவு விட போச்சு.
ஆமா ஆமா, அவன் நடுவுல என்ன?
நடுவு விட போச்சு பாரு சாமி. நடுவுல போச்சு சாமி.
ஆமா, ஆ ஓ நடுவுல போட்டு வாய்க்காடு சேரு.
நடுவுல போனா வயக்காட்டு சேரு சாமி.
ஆ
அங்க போனா சாமி நம்மளுக்கு முட்டிக்காலுக்கு பல்ல சேரு ஓல ஓல சாமி.
ஓ இம்முட்டு சேரு, ஓலக்காடு ஓலா ஓலா.
அது மதுவு தண்ணி திறந்து ஓட்டுறது சாமி.
ஆமா, மது முன்னால எது? ஆ
அங்க ஓட்டுறது சாமி நம்ம பயிர் விட போச்சு.
ஓ பயிரோட பயிர் நாடா.
தசமா உக்காந்துட்டா உனக்கு ஏதாவது புரித்தாத்தா உனக்கு?
வாப்ல வாப்ல யாரும் இல்லை, வா சொல்லு.
நான் சும்மா உக்காந்துரு.
நம்ம தான், நான் தான் கிடப்பாரு.
இந்த எல்லாருக்கிட்டையும் கை வைக்கிற மாதிரி நான் என்னைக்கே சொல்லிக்கிறேன். வந்தனாலே நம்ம கிட்ட கை வச்சா கை ஒடிச்சிருவேன்.
அதெல்லாம் இது கடவுள் விட்டு கை எல்லாத்துக்கும் போகும், எல்லாத்துக்கும் வரும்.
அந்த கை ஒடிச்சுக்குவான் சாமி.
யாரு? பகவான் விட்டு கைய.
நாம என்ன பண்ண சாமி? நாம மேசிரி, நம்ம 20 பண்டுலுக்கும் கங்காணி கங்காணி.
ஓ இந்த 20 பொண்ணு மேய்ச்சிது. ஓ கங்கா ஆடிட்டு போட சொல்லப்பல.
சாமி நான் கங்காணி சாமி.
ஏன்னா புரியுதா பாரு.
நாம தாண்டி தாண்டி பயிர் விடுற வேலை நம்மளுக்கு போனா நம்ம வேற வேலை கிடையாது சாமி.
எப்படி
தாம்ப சாமி இப்படி தாண்டி சாமி இங்க ஒரு பயிர் வைக்க போடணும், இங்க ஒரு பயிர் போடணும்.
என் மயில பயிர் வரைக்கும் விடுறாங்க.